Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். Maadi thotam அல்லது வீட்டு தோட்டத்தில் செடி கொடிகளில் பூக்கள் கொட்டுவதை சரி செய்ய ஒரு சுலபமான வழியை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் யூஸ் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க இது. பொதுவாக மாடி தோட்டத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய பேருக்கு வர பிரச்சனைகள் என்னென்னா, பூ கொட்டுது, பிஞ்சு பிடிக்க மாட்டுது, பிஞ்சும் கருகி கீழே கொட்டிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அது இந்த மாதிரி பூ பூத்து காய் காய்க்கிற செடிகளில் எல்லாருக்குமே வர பிரச்சனைகள் தான். ஏன்னா பொதுவாக கீழே போடுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா தேவையான சத்துக்கள் வந்து அதுவாக எடுத்துக்கும். ஆனால் மாடி தோட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம தான் அதுக்கு பார்த்து சத்துக்கள் கொடுக்கணும். நம்ம சரியான முறையில் மண்கலவை ரெடி பண்ணலை அப்படின்னாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும் தான். பொதுவாக முத முதல்ல வர பூக்கள் வந்து கொட்டும் தான், எந்த கீழேயாக இருந்தாலும் அது மேலேயாக இருந்தாலும். அதுக்காக கவலைப்பட தேவையில்ல. ஆனால் திருப்பி தொடர்ந்து தொட்டு கொட்டிக்கிட்டே வருது அப்படின்னாலே சம்திங், அதாவது ஏதாவது நுண்ணூட்ட சத்துக்கள் குறைபாடு அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அதுதான் உண்மை. இப்போ இந்த மாதிரி பூக்கள் கொட்டுது அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண்கலவை சரியாக ரெடி பண்ணியிருக்க மாட்டோம். ஏதோ ஒரு மண்கலவையில் சரியான விகிதத்தில் ரெடி பண்ணாமல் நம்ம போட்டாக்கா இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வரும். ஒரு சில பேருக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூ கொட்டுறதா அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து மண்கலவை வந்து அந்த மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. இப்போ எனக்கு கூட இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வந்து வந்ததில்லை. நிறைய பேர் கேட்கும்போது தான் அப்படி கூட ப்ராப்ளம் இருக்குமோன்னு சொல்லிட்டு நான் நினச்சிருந்தேன். ஏன்னா மண்கலவை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம வந்து சரியான முறையில் ரெடி பண்ணிட்டாக்கா இந்த ப்ராப்ளம் இல்லை. நான் ரெடி பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பங்கு மண் எடுத்துக்கிறேன், ஒரு பங்கு மணல், ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு, ஒரு பங்கு தொழு உரமோ அல்லது மண்புழு உரமோ, அப்புறம் உயிர் உரங்கள் எல்லாமே வந்து சூடோமோனஸ், பாஸ்போபாக்டீரியா, அசோஸ்பரில்லம் இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி தான் நான் போடுறேன். ஆனால் இதெல்லாம் வந்து போட்டுட்டு சப்போஸ் ஒரு சில பேர் போடாமல் இருக்கலாம். அந்த மாதிரி சரியான முகுதியில் விகிதத்தில் ரெடி பண்ணாமல் நம்ம செடிகளை வைத்திருக்கலாம். அவங்களுக்கு பூ கொட்டுற பிரச்சனை இருக்கும். அது எப்படி கொட்டாமல் சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி ஒரு சிம்பிள் ட்ரிக் தான் இது. இது எந்த செடியாக கூட இருக்கலாம், கத்திரி, வெண்டை, தக்காளி, அப்புறம் மிளகாய், எதுவாக கூட இருக்கலாம். அவங்களாம் என்ன பண்ணுறீங்கனாக்கா, இந்த மாதிரி பூக்கள் கொட்டுதுனாக்கா இதுக்காக நீங்கள் ஸ்பெஷலாக வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல. வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள், அதாவது தேவையில்லாத பொருள், தேவையில்லாத தண்ணி அப்படின்னு தான் சொல்லுவோம். அதை தான் எடுத்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
இது மிளகாய் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் பூக்கள் வந்து ஒரு சில சின்ன, அதாவது ஸ்டார்டிங்கில் வர பூக்கள் வந்து எனக்கு கொட்டுச்சு தான். அதுக்கப்புறம் இப்போ வந்து இதை பாருங்க, இந்த மாதிரி வரணும். அதுக்கப்புறம் பூக்கள் எதுவுமே கொட்டலை, நல்லாவே வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இது என்ன தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடித்த கஞ்சி, காய்கறி கழுவுன தண்ணி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புளிச்ச மாவு, இந்த மாதிரி எந்த தண்ணி வேணாலும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. அது எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா தண்ணி கலந்துக்குங்க. தண்ணி கலந்து அதை நம்ம ஆஸ் யூஷுவல் தண்ணி ஊற்றுவோம் பார்த்தீங்களா செடிங்களுக்கு, அது கூட கலந்து நீங்கள் இந்த தண்ணிகளை ஊற்றிட்டு வந்தாலே உங்களுக்கு பூக்கள் கொட்டுற பிரச்சனை வந்து வராது. முக்கியமாக இந்த வெயில் காலத்தில் அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும். நான் வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நைட்ரஜன் சத்து கம்மியாக இருக்கும். இந்த நைட்ரஜன் தான் வந்து கொஞ்சம் பூ கொட்டாமல் அந்த வேர், தண்டு, இலைகள்லாம் கொஞ்சம் திடமாக வர வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. அது மழை காலத்தில் தானாகவே வந்துடும். ஆனால் இந்த காலத்தில் வந்து வெயில் காலத்தில் வராது. அதனால் இந்த பிரச்சனை நிறையா வரும். நீங்கள் இந்த தண்ணியை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் அதை தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதுதான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது பார்க்கறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும், இது என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து சரி பண்ணுதுங்க. இந்த பூக்கொட்டுற பிரச்சனையை சரி பண்ணாலே போதும். நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தான். அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த மிளகாய் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் ஆகிப்போச்சுங்க. இன்னமும் காய்ச்சிட்டு தான் இருக்குது. நான் இதுக்காக ஸ்பெஷலாக எதுவுமே பண்ணது கிடையாது. எனக்கு பூக்களும் கொட்டினது கிடையாது. இதுக்கு நான் மண்கலவை சரியான முறையில் ரெ ரெடி பண்ணிட்டேன். அதுதான் நான் சொல்லுவேன். இது செம்மண்ணில் வச்சுருக்கேன். இன்னொன்று செம்மண்ணில் நல்ல சத்துக்கள் இருக்குது. முடிஞ்சளவுக்கு செம்மண்ணில் வைங்க. அதுதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி மண்கலவை சரியான முறையில் ரெடி பண்ணால் இந்த பிரச்சனைகள் வராது. அப்படி சப்போஸ் நீங்கள் ரெடி பண்ணாமல் ஏதாவது சம்திங் மிஸ்டேக் இருந்ததுனாக்கா அதுக்காக கவலைப்படாதீங்க. இந்த தண்ணியை நீங்கள் ஊற்றிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூ கொட்டுற பிரச்சனைகள் வராமல் பிஞ்சியும் வந்து கருகாது. நிறைய காய்களை வந்து நம்ம பெறலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.